அரசு தரப்பில் இருந்து வைக்கப்படக்கூடிய வாதங்களின் மீது அர்த்தம் இருக்க போய் அழுத்தம் இருக்க போய் வந்து காரணம் இருக்க போய் தான் இந்த நீதிபதி பயன்படுத்துகிறார் ஆர்டர் தரப்புல இருந்து சிபிஐ மனுவை நாங்கள் போடவே இல்லை அப்படின்னு இல்ல அப்ப சிபிஐக்கு விசாரிக்கணும் நீங்களே சத்தமா பேசிட்டு இருக்கீங்களா பிஜேபி கிட்ட போயிருச்சுன்னா நம்மள எப்படி காப்பாற்றி விட்டுருவாங்க இந்த நேரத்தில் நம்மளை காப்பாத்தி விட்டுட்டு திமுக இல்லைன்னா காட்டுவாங்க அப்படின்னு சிபிஐ வந்து மனு தாக்கல் பண்ணி இருக்கு சிபிஐ வந்து இப்படி சொல்லி இருக்கு ஆமா இதுல திமுக பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னா அது தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒரு ஆதாயத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறேன் அப்ப இதுல நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ரிலீஃப் என்ன தெரியுமா கஸ்தோகி தலைமையிலே அமைந்திருக்கக்கூடிய போலியாக பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட்டாக வைப்பாங்க சிபிஐ விசாரணையிலும் இது கொண்டு வரலாம் அப்போ ஃபேக்ஸை சப்ரஸ் பண்ணி ஒரு பெரிய அஃபன்ஸ் பண்ணது யாரு அப்படின்னு அதில் அதிமுக வந்துரும் இந்த வழக்கு வந்து நீதிபதியுடைய தலைமையில் வரும் பொழுது அதில் தாவைய காம்பலப்பட்டுரும் அது அதே ரசி தலைமையில் அது அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கு பின்னால் யார் யார் இருக்கிறா அப்படின்னு அலசும் பொழுது இது மாநில அரசினுடைய குற்றம் இல்லை என்று வெளிவரும் பொழுது அண்ணாமலையுடைய அந்த பொய்யான ஒரு பிம்பமும் அம்பலப்பட்டு போகும் தமிழ் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் இளைஞர் காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு அலிமல் புகாரி அவர்கள் இன்னைக்கு கரூர் தொடர்பான அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க விஜய் தரப்பு கேட்ட அந்த உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதி தலைமையிலான ஒரு குழு அதையும் கொடுத்திருக்கிறார்கள் அதே போல பாதிக்கப்பட்ட தரப்பு அப்படின்ற பேர்லையும் சரி பாஜக தரப்பும் கேட்ட சிபிஐ விசாரணையும் அவங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க உயர் நீதிமன்றம் அமைத்திருந்த இந்த எஸ்ஐடி குழுவையும் கலைத்திருப்பதாக செய்திகள் வந்து பார்ப்பதை பார்க்க முடியுது இப்போ இந்த தீர்ப்பு வெளியானது முதலே விஜய் தரப்பு இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கருதுறாங்க மாநில அரசுக்கு மிகப்பெரிய தோல்வி அப்படின்றதையும் ப்ரொஜெக்ட் பண்ணுவதை பார்க்க முடியுது ஆனா திமுகவுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய இந்த வழக்குல வாதாடிய திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு இடைக்கால உத்தரவு மட்டும்தான் இன்னும் வந்து ஹியரிங்ஸ் இருக்கு தாக்கல் பண்ணதான் போறோம் அதுல இந்த சிபிஐ கேட்டு போட்ட மனுவே ஒரு போலியானது நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த தீர்ப்பே ரத்தம் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் நீங்க எப்படி சீரியஸ் ஆஃப் சொல்லியிருக்கீங்க இதுல பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலிருந்து பிஜேபி ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல அந்த பேட்டர்ன் விஜயுடைய ஆட்களிடம் தென்பட்டது அது என்ன அப்படின்னா சட்டப்பூர்வமாக காவல்துறையோ அல்லது நீதிமன்றமோ அல்லது ஏதாவது ஒரு முகமை யாராவது அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் அவர்களை ஸ்கேண்டலைஸ் செய்வார்கள் நீங்க மத்தவங்க கிட்டே அதை பார்க்க முடியாது காங்கிரஸ் கிட்டேயோ திமுக கிட்டேயோ மற்ற மாநில கட்சிகள் கிட்டயோ மற்ற தேசிய அமைப்புகள் கிட்டேயோ தனக்கு எதிராக தீர்ப்பு தந்துட்டா கூட ஏன்னா உங்களுக்கு சாதாரணமா இன்னைக்கு வந்து ஒரு துணை ஜனாதிபதி வேட்பாளராக வந்தபோது கூட அவரை அமித்ஷா என்ன சொன்னார்ன்னு தெரியும் அப்ப அவர் அந்த மாதிரி எல்லாரையுமே ஸ்கேண்டலைஸ் பண்றது இவருடைய பழக்கம் இப்ப முதல்ல அடிப்படையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்கேண்டலைஸ் பண்ணிருக்காங்க அதனாலதான் இப்படி பண்றோம் ரெண்டாவது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு நீதிபதியே ஸ்கேண்டலைஸ் பண்ணிட்டாங்க திமுக நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு பண்ணிட்டாங்க இது வந்து யாருக்கு கிடைத்த வெற்றி என்றால் உங்களை காப்பாற்ற நாங்கள் இருக்கிறோம் என்று பாரதிய ஜனதா கட்சி விஜய்க்கு செய்து கொடுத்த உதவியின் மூலமாக பிஜேபிக்கு கிடைத்த வெற்றி இப்படி இப்படி எடுத்துக்கிட்டா இது கரெக்டா இருக்கும் ஏன்னா ஏன் இதை ஸ்கேண்டலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன் அப்படின்னா மாநில அரசு இந்த வழக்கை விசாரித்தால் தான் இது முறையாக இருக்கும் என்று உதட்டளவில் அல்ல மனதளவில் நம்பக்கூடியவர் விஜயும் அவருடைய கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவும் இதுதான் உண்மை ஏன்னா தந்தி டிவியில் ஆதவ அர்ஜுனா பேட்டி கொடுக்கும்போது எதுக்கு சிபிஐக்காக இதை சிபிஐக்கு இதை மாற்றணும் எங்களுக்கு திட்டவட்டமாக சிபிஐ மேல நம்பிக்கை இல்லை அது ஒன்றிய அரசினுடைய கைப்பாவை அப்படின்னு தெளிவாக சொன்னவர் இப்போ இன்னொரு கேள்வி வரும் சிபிஐ வழக்கம் விசாரிக்க சொல்லி நாங்கள் பண்ணலை அப்படின்னு இவங்க தீவி தாவே கத்தரம் சொல்லுவாங்க நீங்கள் அப்செக்ட் பண்ணல நீங்கள் அந்த இடத்துல அமைதியாக இருந்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்ஜெக்ட் பண்ணாததோடு மட்டும் இல்லாமல் இதை அப்லோட் பண்ணுறீங்க ஓ சரியான தீர்ப்பு இது நீங்கள் தான் வரவேற்கிறீங்க எனக்கு இது எவ்வளவு கிறுக்குத்தனமாக இருக்கிறது என்று சொன்னால் நாளைக்கு இவங்களுடைய கற்பனையின்படியே இவங்க வாழக்கூடிய யுரோப்பியன் லைஃபின் கற்பனையின் படியே ஒரு நாள் விஜய் இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதல்வராகிறார் என்று சொன்னால் அவருடைய ஆட்சியின் கீழாக ஏதோ ஒரு அவர் எதிர்க்கக்கூடிய திமுக சார்பாக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு அப்படியே ஒரு தலையில ஒரு பு ஒரு புரிதலுக்காக இப்படி ஒரு நிகழ்ச்சி இதே தலையில வச்சுக்கோங்க விஜய் முதல்வராக இருக்கிறாரு இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அது ஒரு ஸ்டாம்பீட் ஆயிருச்சு அப்ப விஜய் வந்து மாநில அரசை மாநில அரசின் கீழாக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு காவல்துறையை அல்லது ஒரு நபர் கமிஷனை முடுக்கிவிட்டு ஒரு விசாரணை ஆணையத்தை செய்ய சொல்றாங்க அப்படின்னும் போது அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அப்படி ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே போடப்படுகிறது என்று சொன்னால் விஜய் ஒரு முதலமைச்சராக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக அதை எதிர்ப்பாரா அல்லது சிபிஐக்கு மாற்ற அமைதியாக இருப்பாரா ஏன் அப்படின்னு சொன்னா எந்த மாநிலம் அது பாஜக ஆளக்கூடிய மாநிலம் நாளைக்கு முதல்வரே இவர்கள் இவர்கள் விரும்புவது போல விஜய நாளைக்கு முதல்வரானாலும் ஒரு மாநில அரசிடம் இருந்து மாநில அரசுடைய காவல்துறையின் கைகளில் இருந்து ஒரு வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது என்று சொன்னால் அந்த அதற்கு அர்த்தம் வந்து மாநில அரசு நிர்வாகத்தின் மீது நம்பிக்கையின்மை என்பதை காட்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் எதிர்ப்பார்கள் அதைத்தான் மாநில அரசு இந்த வழக்கிலும் அஜித்குமார் வழக்கிலே ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா அதுல குற்றவாளியே மாநில அரசினுடைய காவல்துறை அப்ப அந்த வழக்கு சிபிஐ கொடுக்குறாங்க அது எக்ஸாம்ஷன் இப்போ லெட்ஸ் கம் டு அப்ப இந்த வழக்கில் உள்ள தீர்ப்புகள் எந்த வகையில் திமுகவை பாதிக்கும் யதார்த்தமாக எல்லா எந்த அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்டா அதை அரசு எதிர்க்கும் வந்து உண்மையிலேயே நீதிபதி வந்து காட்டமான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க அதில் இல்ல எப்படி வந்து மதுரை பெஞ்ச் வந்து நிராகரித்த மதுரை பெஞ்ச் கொடுத்த ஒரு விஷயத்தை இவன் நிராகரிக்கலாம் சிபிஐ வந்து இவங்க நிராகரிக்கலாம் எஸ்ஓபி சம்பந்தப்பட்ட வழக்க வந்து எப்படி வந்து விஜயின் மீது காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கலாம் இதெல்லாம் ஒரு நீதிபதியினுடைய செயல்பாடுகளே இது வந்து பழனி அப்படி பாத்தீங்கன்னா இப்போ இது உதாரணத்துக்கு இதை வச்சுக்கிட்டு பிஜேபி காரங்க கொண்டாடுறது மாதிரி வச்சுக்கிட்டோம் வச்சுக்கீங்களேன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து பிணை தரும் பொழுது யுஏபி இதுல பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து பிணை தரும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னா நாங்க பாக்குறோம் ட்ரையல் கோர்ட்ஸ் அண்ட் ஹை கோர்ட்ஸ் ஆர் பிளேயிங் சேஃப் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிராண்டிங் பெயில் அப்படின்னு சொன்னாங்க அப்ப அந்த இடத்துல ஏன் அப்படி சொல்றாங்க யாருக்கு பயந்துகிட்டு அவங்க சேஃபா ப்ளே பண்றாங்கன்ற கொஸ்டின் வரும் அப்ப பிஜேபி வந்து ட்ரையல் கோர்ட்ஸையும் ஹை கோர்ட்ஸையும் பயமுறுத்து எடுத்துக்கலாமா இது யதார்த்தங்க மரியாதைக்குரிய எஸ் எம் எஸ் இருக்கும்போது விஜய் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் எடுத்துக்கிட்டு வர்றாரு உள்ள வரிகட்ட மாட்டேன் சொல்றாரு நல்லா இதுதான் வந்து ஆப்டான உதாரணம் நான் சொல்றேன் அப்ப வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு வழக்கு போடுறாரு அப்ப நீதிபதி என்ன செய்யறாரு மாநில அரசு இங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதி மரியாதைக்குரிய எஸ் வந்து ரீல்ல மட்டும் ஹீரோவா இருக்காதீங்க ரியல்லையும் ஹீரோவா இருங்க மற்றபடி வரி கட்டுங்க அப்படி அதை எதிர்த்து வந்து உச்ச நீதிமன்றம் போனார் விஜய் எது வரி கட்ட மாட்டேன்னா நடந்த சம்பவம் உண்மை நான் வரி கட்டுறேன்னு ஒத்துக்கிட்டாரு ஆனா எனக்கு எதிராக பேசின அந்த ரிமார்க்ஸ் மட்டும் எடுங்கன்னு இதுல என்ன பெரிய டிஃபரன்ஸ் ரிமார்க்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க ஆனா வரிய கட்டினீங்கல்ல இப்போ நடந்தது தவறா இல்லையா இங்க எங்கேயாவது ஒரு இடத்துல மாநில அரசினுடைய கவனக்குறைவு தான் அதற்கு காரணம் உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சா அப்பதானே அது மாநில அரசுக்கான தோல்வி ஓ நீங்க எனக்கு மோர் டிரான்ஸ்பரண்டா ஒரு விஷயம் வேணுங்கிறீங்க அப்போ அங்க நீதிபதி வந்து உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி மகேஸ்வரி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறாரு எப்படி வந்து இப்படி எல்லாம் வந்து ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி செய்ய முடியும் அப்படின்னு அப்ப அதுல நீங்க வந்து இங்க மாநில இங்க உயர் நீதிமன்ற நீதிபதி வந்து அந்த வழக்கில் சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படின்னா திஸ் கோர்ட் கேனாட் க்ளோஸ் இட்ஸ் ஐஸ் ரிமைன் அியூட் ஸ்பெக்டேட்டர் அண்ட் ஷ்ரிங் ஃப்ரம் இட்ஸ் கான்ஸ்டியூஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறார் ஜஸ்டிஸ் செந்தில்குமார் சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய கண்களை மூடிக்கிட்டு இந்த நீதிமன்றம் வந்து கண் தன்னுடைய கண்களை மூடிக்கிட்டு வாய் மூடிய வேடிக்கையை பார்த்து கொண்டு தன்னுடைய அரசமைப்பு சட்டத்திலே கான்ஸ்டியூஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சுருக்கிக்க முடியாது அப்ப என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா எப்படி ஒரு சுவமோட்டவா வந்து தானாக முன் வந்து இதுக்கு முன்னால மாநில அரசினுடைய அமைச்சர்களுடைய விவகாரங்களிலே உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பெரும் கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க தானாக முன் வந்து வழக்குகளை எடுத்திருக்கிறாங்க அது எந்த கான்ஸ்டியூஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாங்களோ அதே கான்ஸ்டியூஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி சரி ஓகே இது தவறு என்றால் அதற்கு தான் முறையாக நீங்க அப்பீலுக்கு போறீங்க இதுல மாநில அரசு ரோல் எங்க வந்துச்சு இல்ல திமுக ஏன்னா அப்ப இது என்னன்னா எவ்வளவு தெளிவாக ஸ்கேண்டலைஸ் பண்ணி ஒரு கண்டெம் ஆஃப் கோர்ட்டை இவங்க பிளே பண்றாங்கன்னு பாருங்க இதனுடைய கட்டம் தான் நாதவர்ஜனா வந்து டெல்லியில பேட்டி கொடுக்குறாரு வேண்டுமென்றே திமுக அரசு கோர்ட் லீவ் இருக்கும் பொழுது இதை கோர்ட் லீவ் விட்டாங்களா திமுக கவர்மெண்ட் அவர் பேட்டி கொடுக்குறாரு பாருங்க கோர்ட் லீவ் இருக்கும் போது வந்து இதை முன்னெடுத்தாங்க

உங்கள் செயல்பாடுகளில் நிறைய நகைமுறை இருக்கிறது என்று சுட்டிக்காட்டும் பத்திரிகை ஸ்கேண்டலைஸ் பண்றான் இது ட்ரெண்ட் இந்த ஸ்கேண்டலைஸ் பண்றது அப்ப இது அதே மாதிரி பிஜேபி இன்னொரு ட்ரெண்ட் இருக்கு அனைத்து திருட்டு தனத்தையும் தான் செய்வார்கள் செய்துவிட்டு பிறவை ஸ்கேண்டலைஸ் பண்ணுவாங்க இது அவங்களுடைய ட்ரெண்ட்ல உள்ளது அப்ப அதைத்தான் இன்றைக்கு வழக்கில என்ன கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்திலே வைக்கப்பட்ட வந்து மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து அதை சுட்டி காட்டினாங்க பன்னீர்செல்வம் பிச்சை முத்து அதே மாதிரி செல்வராஜ் பி இவங்களுடைய இவங்க வந்து சிபிஐ சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கேட்டு இங்க வந்திருக்கிறாங்க அப்படிப்பட்ட நேரத்தில் ஒன் ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஐட்டம் நம்பர் ஒன் ஃபைவ் ஜீரோ டூ அப்ப அந்த பெண் அந்த பெண்மணி வந்து சொன்னாங்க அந்த குழந்தைய அவர் வளர்க்கவே இல்லை அப்ப பக்கத்துல வந்து இன்னொரு குரல் கேட்டுச்சு அந்த பேட்டி நீ எல்லாரும் பாத்துருப்பீங்க அந்த பக்கத்துல வந்து இன்னொரு குரல் கேட்டுச்சு அவர் என்னன்னு கூட பாத்துது இல்லை அந்த குழந்தைய வந்து அந்த குழந்தையோட முதமே அவருக்கு தெரியாது அப்படின்னா அப்ப அந்த சம் இன்ஸ்டிகேஷன் யாரோ ஒருத்தர் போய் இப்ப நியாயமா சட்டத்துல ஏன் அதுக்கு இடம் இருக்குது நீங்க டைரக்டா அக்ரிவிடா இருக்கணும் அப்பதான் நீங்க போக முடியும் நீதிமன்றத்துக்கு அப்ப அக்ரிவிடு ஒருத்தரை பிடிக்கிறாங்க ஆனா உண்மையான அக்ரிவிடை புடிச்சாங்களானா இல்ல இது பெரிய அஃபென்ஸ் இதைத்தான் நீங்க மெயின் படுத்துறோம் மெயின் மெயினா கொண்டு வர்றோம் அப்ப

இந்த மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் அதை சொன்னாங்க இது சீரியஸ் இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க அப்படி சொல்லும்போது கோர்ட் நீங்க கண்டிப்பா இதுல பாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது போது நாங்க இதை கன்சிடர் பண்றோம் அப்படின்ற மேட்டரை சொல்லிட்டு ஆனா ஒரு விஷயத்தை விஷயத்த நீதிமன்றம் சொன்னாங்க அது என்ன அப்படின்னா வி வில் லுக் இன் டு இட் பட் தேர் ஆர் அதர் எஸ் எல்பிஸ் இல்ல மற்ற மனுக்களும் இருக்குது அது என்ன சிபிஐ பிரேயர் அதுலயும் இருக்குது அதாவது இந்த ரெண்டு பொய்யான மனுக்கள் இல்லாம வேறு மனுக்கள்லயும் சிபிஐனுடைய பிரேயர் இருக்குது சோ இட் மே நாட் அஃபெக்ட் அப்படிங்கிறாங்க அதனால நாங்கள் சிபிஐக்கு இது மாற்றணும் அப்படின்னு சொல்றது அஃபெக்ட் ஆகாது இஃப் தட் இஸ் த இஷ்யூ சுச்சுவேஷன் வி வில் டேக் காக்னிசன்ஸ் அப்படின்னு நீதிமன்றம் வந்து உறுதி அளித்திருக்கிறார் அப்ப இதுதான் இஷ்யூ சுச்சுவேஷன் அப்படின்னா நாங்கள் கண்டிப்பா அதுக்கான காக்னிசன்ஸ் எடுப்போம் அதை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது விசாரணை வளையத்திற்குள் மீண்டும் மாட்ட போகிறார்கள் இப்ப அந்த ரெண்டு பேரை யாரு கான்காக்டடா கொண்டு வந்தாங்க யாரு ஃபேப்ரிகேட் பண்ணி அவங்களை பேச வச்சாங்க ஏற்கனவே பத்திரிக்கையில வந்து பேட்டிகள் வந்துருச்சு நம்ம தமிழ் யூடியூபர்ஸ் வந்து அதை கொண்டு போய் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க அந்த அந்த அவர்கள் வந்து அண்டர் ஸ்கேனர்ல ஆல்ரெடி இருக்காங்க இப்ப இப்படி வந்து மேனிப்புலேட் பண்றது யார் அப்ப நீங்க கான்ஸ்பிரசி தீரிய ஒரு அரசின் பக்கமாக திருப்பும் பொழுது இந்த தரப்புல தான் நீங்க அதை நிறைய செஞ்சிருக்கிறீங்க அப்ப உச்சகட்டமாக நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா ஜஸ்டிஸ் மகேஸ்வரி என்ன சொன்னாங்க அப்படின்னா ஆர்டர் ஆஃப் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வாஸ் ஒன்லி அண்ட் இன்ட்ரிம் ஆர்டர் இது அவருடைய வார்த்தை ஏன்னா நீங்க வந்து இது நிறைய போய் புரட்டு இருக்குது அப்படிலாம் சொல்லும் பொழுது அதுக்கான நேரம் வரும்போது ஏன்னா இன்னைக்கு ஆர்டர் பாஸ் பண்றேன்னு அவங்க ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தது அதனால அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு ஓகே அப்ப நம்ம நம்ம அரசு தரப்பிலிருந்து வைக்கப்படக்கூடிய வாதங்களின் மீது அர்த்தம் இருக்க போய் அழுத்தம் இருக்க போய் அதுல வந்து காரணம் இருக்க போய் தான் இந்த வார்த்தையை நீதிபதி பயன்படுத்துகிறார் ஆர்டர் பார் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வாஸ் ஒன்லி இன்ட்ரிம் ஆர்டர் பேஸ்ட் ஆன் பிரைமா பேசி அப்சர்வேஷன் முதற்கட்டமாக நாம் பார்த்த விஷயங்களை வைத்து என்ன முதற்கட்டமாக பார்த்த விஷயங்கள் அப்படின்னா இதுக்கு அறத்துல சம்பந்தம் வழக்கில் பெஞ்ச் இருக்கும் பொழுது ஒரு தனி நீதிபதி வந்து இந்த முடிவை எடுத்தார் அப்ப அது நீதிமன்றம் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்க ஏகப்பட்ட போட்டு வாங்கி இருக்கீங்க அப்ப இது நீதிமன்றம் சம்பந்தப்பட்டது இன்னொன்னு நீதிபதி கேட்டார் அது முக்கியமானது என்ன கேட்டார் அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஒன் ஒன்ஜெடி கமிஷன் வந்து போட்டிருக்கும் பொழுது அதை கன்சிடர் பண்ணாம நீங்க டக்குன்னு ஒரு அதிகாரி தலைமையில வந்து எஸ்ஐடி எப்படி போடலாம் அதையும் தான் கேள்வி கேட்டிருக்காரு அப்படி பார்த்தா அந்த அதிகாரி தலைமையில எஸ்ஐடி போ இது நீதி ஒரு நீதிபதி தலைமையில போ கமிஷன் அமைச்சர் யாரு ஸ்டேட் கவர்மெண்ட் தானே அப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் அமைச்சிருக்கும் போது அதுக்கு அதற்கு மீறி அதை மீறி வந்து நீங்க ஏன் இந்த செயல்பாடுகள் எடுத்தீங்க இந்த கேள்வி எல்லாம் நீதிமன்றம் நீதிமன்றத்தை பார்த்து வைப்பது இதுல அரசுக்கு என்ன இருக்குது சிபிஐ வழக்கு சிபிஐ இப்ப இன்னொரு நியாயமான விஷயம் ஏன்னா சிபிஐ விசாரணையில தான் உடன்பாடு கிடையாது அப்ப எப்படி கொண்டாடுவீங்க அடுத்த பாயிண்ட்டுக்கு இன்னைக்கு நேற்று விளக்கம் கொடுத்துருக்காங்கல்ல தாவேகா தரப்புல இருந்து சிபிஐ மனுவை நாங்கள் போடவில்லை அப்படின்னு போட்டுருக்கீங்க இல்ல அப்ப சிபிஐக்கு விசாரிக்கணும் அப்படின்னா அதை பிஜேபி நீங்களே சேர்ந்து கொண்டாடுறீங்க அப்ப மைண்ட் வாஷிங் சத்தமா பேசிட்டு இருக்கீங்களா அப்ப நியாயமா அதை கொண்டாடணும்னா சிபிஐ எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றது நீங்க தான் அப்ப வேற வழி என்ன உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில வந்து உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தருடைய தலைமையில வந்து இந்த விசாரணை அமையட்டும் விசாரிக்கிட்டோம் இப்ப வருவோம் இப்ப உண்மையான கான்ஸ்பிரசி தேடி என்ன அப்படின்னா இப்படி ஒரு சம்பவம் இது மாநில அரசே விசாரிக்கக்கூடிய கொள்கையில் இருந்த இவர்கள் மாநில அரசு தான் இதை விசாரிக்கணும் சிபிஐக்கு கொடுக்கிறது வந்து ஆர் எஸ் எஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க தான் இதை செய்வாங்க அப்படின்னு சொன்ன விஷயம் அதே மாதிரி based on prema office observations and will be subject to the final consideration of the matter அப்படினு தெளிவா நீதிபதி முடிக்கிறார் இந்த மேட்டரோட ஃபைனல் கன்சிடரேஷன நாம என்னன்னு பார்க்கணும் இது நம்மளால சொல்லல நேரா வரட்டும் பார்க்கலாம்னு நீதிபதியோட வார்த்தை தெளிவாக இருக்குது ஃபைனல் கன்சிடரேஷன் ஆஃப் தி மேட்டர் நம்ம பார்ப்போம் அப்ப இன்னும் இது முடியல யார் யாரெல்லாம் பொய்யா புரட்டா என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படி நடக்கும் சிபிஐ வழக்கு போட்டோம் தப்பில்ல சரி நான் கேக்குற ஒரு உதாரணத்துக்கு அண்ணாமலை வந்து பெரிய அறிவு மேதை மாதிரி பேசினாரு ஒரு நீதிபதி கமிஷன் எங்களுக்கு முடன்பாடு இல்ல உங்க மாநில அரசுகள் பாஜக ஆளக்கூடிய அரசுகளில் உத்தரகாண்ட் சத்தீஸ்கர்ல ஒரு நபர் கமிஷன் அமைத்ததை நீதிபதி தலைமையில ஒரு ஒரு நீதிபதி தலைமையில கமிஷன் அமைக்கப்பட்டதை பற்றி சொல்லவா அதையும் தப்புன்னு சொல்லுவீங்களா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அப்ப இந்த ஒரு நீதிபதி கமிஷன் சிபிஐ விசாரணை வந்து வேணும் சிபிஐ வந்துட்டா சரியா இருக்கும் இதே அரியலூர் மாணவி விவகாரம் எங்கு மாற்றப்பட்டது தற்கொலை விவகாரம் அதுல முடிவு என்ன கிடைச்சது ஏன் அப்படின்னு அந்த நேரத்துக்கு பாக்குறவன் ஏற்றுக்கிற மாதிரி பொய்யாக கொஞ்சம் கூட வெட்கமானம் இல்லாமல் பொய்யாக ஃபேப்ரிகேட்டட் ஏழு வீடியோக்கள் இருக்கும் பொழுது ஒற்றை வீடியோ எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் கான்டாக்ட் இருந்து அறுத்து அதை போட்டு அய்யயோ மத மாத்திரத்துக்காக தான் இது நடந்துச்சுன்னு சொன்னாங்க பின்னாலே அந்த வழக்கு மாற்றப்பட்டுச்சு அதுல என்ன கிடைச்சது இப்ப சிபிஐக்கு மாத்திரம் என்ன ஏறப்போகுது அப்பயே திமுக எதிர்க்குது மட பசங்களா திமுக எதிர்ப்பது திமுக மட்டுமல்ல நாளை நீங்கள் விரும்புவது போல நடக்காத ஒன்று இருந்தாலும் உதாரணத்துக்கு சொல்கிறேன் விஜயே முதலமைச்சர் ஆனாலும் அவர் தலைமையிலே ஒரு வழக்கு வந்து சிபிஐக்கு மாறுச்சு அப்படின்னு சொன்னா அவர் எதிர்ப்பார் எதிர்க்கலன்னா அவரை காணி துப்புவாங்க எல்லாரும் என்னடா மாநில சுயாட்சியை விட்டுட்டு நிக்கிறியே அப்படின்னு மாநிலத்துடைய அதிகாரங்களை வந்து பறிக்கொடுத்துட்டு நிக்கிறியே அப்படின்னு அப்போ வரட்டும் இதற்கு முன்னால் எத்தனையோ சிபிஐ வழக்குகளை வந்து ஏதோ மத மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு ஒரு பொய்யா ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக அண்ணாமலை முயற்சி செய்ய தான் செஞ்சாரு அப்ப சிபிஐக்கு மாற்றப்படுவதனாலும் எந்த பாதிப்பும் வளரப்போவதில்லை மாறாக இனி இருக்கக்கூடிய மெயின் சீன் என்னன்னா இந்த அப்சர்வேஷன்ஸ் இதை நம்முடைய வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்த போது அதை உள்வாங்கி கொண்ட நீதிபதிகள் இந்த வார்த்தையை தெளிவாக சொல்கிறார்கள் இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஒரு இன்ட்ரி மாடர் தான் ஒரு இடைக்கால உத்தரவு தான் was only an entry based on preliminary observations and will be subject to the final consideration of the matter வி we are waiting for the final consideration of the matter we will look into it let the case transfer to the no issues ஐஎஸ் இருக்கணும் உளவுத்துறை கணிச்சிருக்கணும் கணிச்சாங்க, சொன்னாங்க உங்களை தடுக்கிறப்ப தடுக்க பார்த்தாங்க தடுத்த என்ன செய்வீங்க எங்களை பார்த்து ஸ்டாயின் பயப்படுறாரு அப்படின்னுவீங்க இப்ப அரசுக்காருக்காக மக்கள் செத்தா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறதா இருந்தா உங்க கண்ணுக்கு முன்னால நீங்க கூட்டத்தை அதிகமா காட்டுவதற்காக தான் இது நடந்துச்சு எதிர்பார்த்ததை விட அதிக கூட்டத்தை கூட்டுவதற்காக நீங்கள் நேரத்தை தாழ்த்தினீர்கள் என்ற கேள்விக்கெல்லாம் அவர் இடத்துல பதில் இல்ல இப்போ இதெல்லாமே சிபிஐக்கு போகட்டும் சிபிஐக்கே மாற்று மாத்தப்பட்டுட்டுமே அப்போ ஒன்னே ஒன்னு தான் உருகி நான் ஏற்கனவே ஆரம்பத்தை சொன்ன மாதிரி அதை மட்டும் சொல்லி முடிக்க கன்க்ளூட் பண்ண விரும்புவேன் இந்த வழக்கு இந்த நேரத்தில் சிபிஐக்கு மாற்றப்பட்டால்தான் தான் தப்பிக்க முடியும் என்று விஜய் கட்சிக்காரர்கள் நினைப்பதனால்தான் இது அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படி வச்சுக்கிட்டா பிஜேபி கிட்ட போயிருச்சுன்னா நம்மளை எப்படி காப்பாத்தி விட்டுருவாங்க இந்த நேரத்துல நம்மளை காப்பாத்தி விட்டுட்டு திமுக வில்லன்னா காட்டுவாங்க அப்படின்னு இதில் எந்த காலத்திலும் ஆளுமர் அப்படி இல்லாம சிபிஐ வந்து மனு தாக்கல் பண்ணிருக்குது சிபிஐ வந்து இப்படி சொல்லி இருக்குது ஆமா இதுல திமுகவுடைய பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னா அது தேர்தல் நேரத்துல ஏதாவது ஒரு ஆதாயத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க அப்ப இதுல நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ரிலீஃப் என்ன தெரியுமா ரஸ்தோகி தலைமையிலே அமைந்திருக்கக்கூடிய குழுதான் இது வெறும் சிபிஐ என்கொயரியா இல்லாம நீதிபதி ரஸ்தோகி ஒரு ரொம்ப நேர்மையாக பார்க்கப்பட்ட முன் முன்காலங்களிலே முக்கியத்துவம் வாய்ந்த பல வழக்குகளுடைய தீர்ப்பிலே நேர்மையாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்ப வெறும் சிபிஐ வழக்காக இது இல்லாமல் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில இது இருப்பதனால் இவங்க இஷ்டத்துக்கு அரசியலுக்காக அதை ட்ரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன் அப்ப லெட் லெட் இது நீதிமன்றத்தினுடைய இதுல ரெண்டு விஷயம் நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கு இதுல உத்தராக்கருக்கு போயிட்டு இன்னொரு அஜய் தோஸ்தோகி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா நேர்மையான ஆமா அதாவது எப்படின்னா இது மாநிலத்துக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வரும்பொழுது இந்த மாநிலத்துக்கு சம்பந்தப்படாத தமிழ்நாடு கேடர் ஐ ஐபிஎஸ் போடணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஒண்ணு அஜய் ரஸ்தோகி வந்து நேர்மையான ஒருத்தர் நம்ம பார்த்த வரைக்கும் பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த பாஜகவிற்கு எதிரான பல வழக்குகளிலே ரொம்ப நேர்மையாக தீர்ப்பு கொடுத்து நான் சொன்னேன் சொல்ல போனா நான் ஒரு ஃபேன் கூட நான் நிறைய அவருடைய ஆர்டர்ஸ் படிச்சிருக்கேன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்ப நீதிபதி அப்ப இதுல நமக்கு தான் ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கு ஒரு கால் ஒரு கால் மாநில அரசு இதை முடிவெடுத்து மாநில அசராக்கார்க்கே இதுல வந்து விஜய் தான் முழு முதல் குற்றவாளி அப்படின்னு செஞ்சா கூட தமிழ்நாடு அரசு பழுவாங்க ஒரு பண்ணுவாங்க தானா வந்து எப்படி மாட்டினாங்கன்னா மொத்தமா சிபிஐக்கு வேணும்னு கேட்டா அஜித் குமார் வழக்குல இப்படி இல்லையே நீங்க நிலைப்பாடுன்னு கேட்டுருவாங்கன்னு சொல்லி வேற வழி இல்லாம ஒரு நீதிபதி தலைமையில் அமையணும்னு சொன்னதுனால முழுக்க சிபிஐக்கு போல இப்போ புல் கண்ட்ரோல் சிபிஐ கிடையாது ஒண்ணு அப்ப நீதிபதி தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய சிபிஐ விசாரணை நிச்சயமாக நீதியான விசாரணையாக நடக்கும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் நம்பர் ஒன் ரெண்டாவது இந்த வழக்கு இதுவே முடிவல்ல என்று நீதிபதிகள் சொல்வதற்கு காரணம் தெர் ஆர் ஸ்டில் மேட்டர்ஸ் டு பி கன்சிடர்ட் இது பிரைமா பேசி அப்சர்வேஷன்ல தான் கொடுக்கணும் ஏன்னா நீங்க எப்பவுமே நீதிமன்ற நீதிபதி நீதிமன்றத்தினுடைய இயல்புங்க அது எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தினுடைய இயல்பு அப்படி பாத்தீங்கன்னா நான் அதான் கேட்கிறேன் சிபிஐக்கு மாத்தணும் நாங்க முடிவுல அரியலூர் மாணவ விவகாரத்துல என்னாச்சு அண்ணாமலை தான் ஒரு பொய்யர் என்பது ஆச்சு ஆச்சா இல்லையா அப்ப என்னாச்சு இல்ல இல்ல அதை மாத்தணும் வழக்கு என்சிபிசிஆர் வரணும் அதை விசாரிக்கணும் அப்படி சொன்னாங்க முடிவு வந்துச்சு அப்ப இந்த சிபிஐக்கு போகட்டும் அது உயர் ஓய்வு பெற்ற நீதிபதியின் அமையட்டும் எல்லாத்துக்கும் மேல வழக்கு நிலுவையில் இருக்கிறது இது சம்பந்தமாக மீண்டும் தரவுகள் அங்கு நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படும் அதுலதான் ஒரு கேள்வி வருது என்ன அப்படின்னா இப்ப இது இது வந்து ஒரு இடைக்கால உத்தரவு அப்படின்னு எடுத்துட்டா அடுத்த வழக்கு நடைபெறும் போது அந்த போலி சிபிஐ மனுக்களை போட்டிருக்கிறாங்கல்ல கோழியாக கையெழுத்து வாங்கியது அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர் அப்படின்றத வாக்கு மூலமாவே அவங்க கொடுத்துட்டாங்க சோ இப்போ இந்த நபர்களை இந்த வழக்கை இந்த கோலி கேஸ் அப்படின்றத சிபிஐ விசாரிக்குமா அல்லது கோர்ட்ல ஆர்க்யூமென்ட்டா வைப்பாங்களா எப்படி பால ஆர்யூமென்ட்டா வைப்பாங்க ஹண்ட்ரட் அவர் ஹண்ட்ரட் பெர்சன் கோர்ட்ல ஆர்யூமென்ட்டா வைப்பாங்க சிபிஐ விசாரணையிலும் இது கொண்டு வரலாம் பட் இந்த பெட்டிஷன் வரப்போய் தான் சிபிஐ இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது சிபிஐக்கு போய் இது தர வேண்டிய சூழ்நிலை இருக்காது என்னுடைய சட்ட அறிவுக்கு உட்பட்டு ஆனால் இது நீதிமன்றத்தில் வைக்கப்படும் இதுல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்படி கட்டி யோசிச்சா எல்லா வகையிலும் இது ஆளுகின்ற நம்முடைய மாநில அரசுக்கு சாதகமான ஒரு இடைக்காலத்தில் ஏன்னா இவங்களால முழுசா சிபிஐக்கு மாற்ற முடியாம என்ன மாட்டிக்குவோம் நகைமுறைனா வந்து நம்முடைய கொள்கை நிலைப்பாடு மாற்றிக்கோமேனு நாங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கேக்கிறோம்ட்டாங்க அப்ப அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி யாரு முன்காலங்கள நல்ல தீர்ப்புகளை தந்த நீதிபதி நம்ம வெயிட் பண்ணுவோம் அவர் தலைமையிலே நடக்கட்டும் நீங்க தானே கேட்டீங்க அவர் தலைமையிலேயே நடக்கட்டும் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டும் அப்ப சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுடைய ப்ராசஸ் ப்ரொசீஜர் வந்து இந்த வழக்கு இருக்கும் வரைக்கும் இங்கேயும் பேசப்படும் உச்ச நீதிமன்றத்தில் அந்த அந்த முடிவுகளும் அதனுடைய ஃபைண்டிங்ஸும் வரும் அப்ப அகே உச்ச நீதிமன்றத்தில் அது அலசப்படும் திரும்ப எடுப்போம் இது இன்ட்ரீம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது எல்லாத்துக்கும் மேல போலியாக பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அதுவும் சிபிஐ என்கொயரி கேட்டு என் பிள்ளைய அவன் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்வதும் அப்படி ஒரு வழக்கு போட்டது எங்களுக்கு தெரியாது என்று சொல்வதும் சாதாரண விஷயம் கிடையாது சப்ரஸிங் ஃபேக்ட் இஸ் அன் அஃபன்ஸ் அப்போ ஃபேக்ட்ஸை சப்ரஸ் பண்ணி ஒரு பெரிய அஃபன்ஸ் பண்ணது யாரு அப்படின்னு அதில் அதிமுக வெளியே வந்துடும் இந்த வழக்கு வந்து நீதிபதியுடைய தலைமையில் வரும் பொழுது அதில் தாவையிட்ட அம்பலப்பட்டுரும் அது அதே ரசி தலைமையில் அது அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கு பின்னால யார் யார் இருக்கிறா அப்படின்னு அலசும் பொழுது இது மாநில அரசுடைய குற்றம் இல்லை என்று வெளிவரும் பொழுது அண்ணாமலையுடைய அந்த பொய்யான ஒரு பிம்பமும் அம்பலப்பட்டு போகும் அப்ப வெயிட் பண்ணி பார்த்தா கவனத்தோடும் பொறுமையோடும் யோசித்து பார்த்தா இது முழுக்க முழுக்க தமிழக அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி என்பதில் மாற்றப்படுத்துகி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலையும் நம்ம ரொம்ப நன்றி